அரசு அறிவிக்கப் போகிறது என்று தெரிந்து அறிக்கை விடுவது மு க ஸ்டாலினுக்கு வாடிக்கை என துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி நகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் வடசித்தூர் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் அர்ச்சனா மற்றும் குணவர்த்தினி என்ற இரு மாணவிகளுக்கு அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்துள்ளது. இவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் நிகழ்ச்சி பொள்ளாச்சி சட்டமன்ற அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவை துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் கலந்து கொண்டு அர்ச்சனா மற்றும் குணவர்த்தினிக்கு தமது சொந்த நிதியிலிருந்து தலா பத்தாயிரம் ரூபாய் வழங்கினார். மேலும் அவர்களை சால்வை அணிவித்து பாராட்டினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு கட்டணம் செலுத்தாமல் மாணவர்களை சேர்க்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளை வலியுறுத்தினார். அதன்படி நிதி ஒதுக்கி அரசே கட்டணத்தை செலுத்தும் என்று அறிவித்துவிட்டார். அறிவிக்கப் போகிறார்கள் என்று தெரிந்து கொண்டே கோரிக்கை வைப்பது என்பது மு க ஸ்டாலினுக்கு வாடிக்கை. இதிலும் அரசியல் ஆதாயம் தேட பார்ப்பதாக குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமையும் என்றும் தெரிவித்தார்.
உடனடியாக பேசிக்கலாம் தடாலடியா. அரசாங்கத்தில் ஒரு காரியத்தை செய்யணும்னா அதுக்கு சட்டங்களை ஏற்றணும், அதுக்காக நிதி ஒதுக்கணும், அதுக்கான முதல்லயே வந்து கட்டணம் வசூல் பண்ணாமலே குழந்தைகளை சேர்த்துக்கங்கன்னு சொல்லி முதலமைச்சர் முதல்லயே எல்லா மருத்துவக் கல்லூரிக்கும் தனியார் மருத்துவக் கல்லூரி உட்பட கைட்லைன்ஸ் கொடுத்தாச்சு. அதன் பிறகு இப்போ அதற்குரிய நிதி ஒதுக்கீடு செய்து அரசே இவர்களுக்கு உண்டான கட்டணத்தை, கல்வி கட்டணத்தை செலுத்தும் என்று அறிவித்திருக்கிறது. முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அறிவிக்கப் போகிறார்கள் என்று தெரிந்து கொண்டு ஒரு கோரிக்கையை வைப்பது என்பது முத ஸ்டாலின் அவர்களுக்கு வாடிக்கை. அவருடைய வாடிக்கையை ஏதாவது ஒன்று சொல்லி அதில் ஏதாவது ஒரு அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்று நினைக்கிறார். அது தமிழக மக்களிடத்திலே இனிமேல் எடுபடாது. போலி சரக்கு இனி சந்தையிலே வியாபாரமாகாது. அம்மா அரசு மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மீண்டும் வலுவாக அமையும், இதைவிட வலுவாக அமையும்.
உதயநிதி ஸ்டாலின் போராட்டங்கள்.
தேர்தல் என்கிற போது மக்களுடைய பார்வை என்பது வேறு, தமிழக தேர்தல் என்கிற போது மக்களுடைய பார்வை என்பது வேறு. தமிழ்நாட்டு மக்கள், சிறுபான்மை சமுதாய மக்கள் உட்பட அனைவரும் தமிழ்நாட்டிலே மீண்டும் அமைதியான அம்மா ஆட்சி தான் வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஒரு எளிய முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இருப்பதனால் அவருடைய ஆட்சி தொடர வேண்டும் என்று வியாபாரிகள், தொழிலதிபர்கள், தொழிலாளர்கள், கிராமப்புற மக்கள் அனைவரும் விரும்புகிறார்கள். எனவே இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சிறுபான்மை சமுதாய மக்களுக்கும் அரணாக பாதுகாப்பாக இருப்பது அதிமுக தான். எனவே அந்த மாநில தேர்தலில் அந்த நிலைமை கிடையாது. வேலூர் பாராளுமன்ற தேர்தலில் கூட மிக பெரும்பான்மையாக சிறுபான்மை சமுதாய மக்கள் வசிக்கிற வேலூர் பாராளுமன்ற தேர்தலில் கூட நாங்கள் மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தான் தோல்வியடைந்தோம். எனவே இனிமேல் தோல்வி என்கின்ற வார்த்தைக்கே இடமில்லை.